வாங்க அன்பு கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக ஜனவரி இருபத்தி ஒன்று வரையான வாரத்திற்கான ராசி பலன்களை இங்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரியத்தை சீரும் சிறப்புமா செஞ்சு முடிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கால நேரத்துல உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது சூப்பரா இருக்க போது. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க வந்து அடுத்தவர்களை நம்பாத நீங்களே இறங்கி செய்ய வேண்டியது இந்த கால நேரத்துல ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் அப்படின்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்க வேளையில உங்களுக்கான கிரக நிலை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரண ரூண ரேகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், சப்தமிஸ்தானத்தில் செவ்வாய் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, விரயஸ்தானத்தில் குரு என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வரவில்லை, உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து இங்க விரிவா பார்க்கலாம். உங்களுக்கான பொது பலன்களை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த கால நேரத்துல நீங்க வந்து ஒரு ஒரு செயலை நீங்க ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செய்வீங்க. சிறப்பாக செய்யறப்போ அந்த காரியம் சார்ந்து உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. நீங்க எதிர்பார்த்ததை விட பண வரத்து அப்படிங்கிறது சீரும் சிறப்புமா இருக்கிறது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பாராத வழியெல்லாம் உங்களுக்கு பண வரத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் மற்றவர்களுக்கு அந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலைகளில் நீங்கள் ஒரு கண்காணிப்பு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அந்த கண்காணிப்பை வைக்கிறப்ப என்னன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அந்த கண்காணிப்பை சார்ந்து ஏற்றங்கள் அப்படிங்கன்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்கள் முக்கியமாக முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து திடீர் திடீர்னு பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் உங்களோட கிரக நிலைகளை சார்ந்திருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிற உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஒரு சில நேரங்களில் நீங்களே அமைதியாக இருக்கணும்னு முயன்றாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களால் உங்களுக்கு தேவையில்லாமல் வலுக்கட்டாயமாக வம்பு சண்டை இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் இந்த கால நேரத்தில் அனுசரித்து போங்க. அப்படி அனுசரித்து போகிறப்ப என்ன ஆகுன்னா தேவையில்லா பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விலகலாம் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த கிரக நிலையில பொறுத்தவரை நீங்கள் என்ன பண்ணால் உங்கள் பிள்ளைகளோட நலன்கள்லாம் வந்து கொஞ்சம் அக்கறையை அதிகமாக எடுத்துக்குவீங்க. இந்த அக்கறை அதிகமாக எடுக்கிறப்போ அவங்களோட ஏற்றமும் இந்த கால நேரத்தில் வரப்போகுதுன்னு சொல்லலாம். அதே போல் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஒரு சில சில்லறை சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் வியாபாரம், அதே போல் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் உங்கள் உழைப்பை கொஞ்சம் கூடுதலாக போக்க போட வேண்டியிருக்கும். அப்படி போடுறப்ப என்ன இருக்குன்னா அதற்கேற்ற பலன்களும் வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் எப்படி இருக்கிற நேரத்தில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இதுவரை இல்லாத அளவுக்கு நீங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பாக செயல்படுவீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் குறையிறது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவரை இருந்த தடைகள், எல்லா மா விஷயங்கள்லையும் இருந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலக போகுது. அதனால் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்தவரையும் ஆண்களை போலவே எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த வேலையெல்லாம் இருந்தாலும் சரி, நீங்கள் மற்றவர்களுக்கே கொடுத்தா கூட அதில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு கண்காணிப்பை வச்சுக்கோங்க. கண்காணிப்பை வைக்கிறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் எல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்கள் முயற்சிகள், நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகளை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த முயற்சிகளால் உங்களுக்கு படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்கள், மற்ற விளையாட்டு, விளையாட்டு சார்ந்த விஷயங்கள், போட்டித் தேர்வு எல்லா விஷயங்களும் நீங்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் மாணவர்களை பொறுத்தவரை இதுவரை இல்லாத அளவுக்கு நீங்கள் கல்வியில் ஆர்வம் காட்டுவீங்க. இந்த ஆர்வமானது உங்களோட முழு திறமையும் படிப்புலையும் அதே போல் மதிப்பெண்லையும் கொண்டு வந்து தரும். அதாவது உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் தெரியும் அப்படிங்கிறது தான் இங்கே இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பரிகாரத்தை பொறுத்தவரை அம்மன் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா துர்க்கை அம்மனை வணங்கி வருங்க. அப்படி வரப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அதே போல் சில தடைகள், தடுமாற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் சில பிரச்சனைகள்லாம் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னா அம்மனின், அதாவது குறிப்பாக துர்க்கை அம்மனின் அருளால் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதுவரை உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், பரிகாரங்களை பார்த்துட்டோம். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நாம முதலாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சு திறமையாலேயே நிறைய காரியங்களை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய காரியங்கள் உங்களுக்கு கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சுப பலன்கள், அதாவது சுப நிகழ்ச்சிகள், சுப பலன்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு சில நேரங்களில் எதிர்பாராத இடத்துல இருந்து உதவிகள் எதிர்பார்க்கிற நேரத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால வந்து இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியாகவே காணப்படுவீங்க. அதே போல் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்கள்லையும் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. இந்த கவனமானது உங்களுக்கு ஏற்றங்களையும் வெற்றிகளையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பயணங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். இந்த பயணங்களால வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் இல்லை வெளிநாட்டு பயணங்கள் கூட மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பயணங்களை சார்ந்து தொழில் வியாபாரம் ரெண்டுமே விருத்தி அடைகிறதுக்கான வாய்ப்புகளும் பெருகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்படி வந்து தொழில் வியாபாரம் எல்லாமே விருத்தி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்ததுனால அந்த தொழில் வியாபாரம் சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். அதே போல் பண உதவி, முக்கியமாக பணம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே வேளை நீங்கள் தொழில் செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் வாடிக்கையாளர்களை அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். அலைச்சல்கள் சார்ந்து சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில புது பொறுப்புகளும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்படி எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசம். இந்த வாரம் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பம் வந்து நார்மலாக நார்மலான நிலைமைக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பெற்ற உறவினர்கள் நண்பர்கள் மூலியமாக இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நல்ல தகவல்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவியிடையே இருந்த இடைவெளி பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் குறையும். இடைவெளி குறையிறது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட அன்பும் பாசமும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இப்படி வந்து நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் என்ன ஆகும்னா நாட்டம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் ஆலோசனை கேட்கறதுக்கான சூழல் இப்போ வரலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கேட்டாலும் அதற்கான முடிவுகளை நீங்களே எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தையும் விட்டு பிரிந்து சென்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் மகிழ்ச்சிகள் மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த உதவிகளும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து முன்பே சொன்னது போன நட்சத்திரத்துக்கு சொன்ன போலவே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நோக்கி இருக்க சவால்களை நீங்கள் தூள் தூளாக உடைச்சிட்டு முன்னேறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணிக்கிறாங்க. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயில்யம், இந்த ஆயில்யத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த வாரத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சு ஒரு சிறப்பான நபர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போது. அந்த நபர்களால் உங்களோட திறமை முழுவதுமாக வெளிவரது மட்டும் இல்லாமல் அவர்களால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எல்லா விஷயங்களையும் நீங்களும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்பவே நல்லதாக பார்க்கப்படுது. இப்படி கவனமாக செயல்படுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் எளிதில் விலக முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு பார்க்கப்படுது. அதே போல் வந்து நம்ம கடைசியாக பார்க்கிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம். நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த வாரம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான நபர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக சிறப்பான வாய்ப்புகளை பெற போறீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கவில்லை. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இதுவரை நல்ல வாய்ப்புகள் கிடைக்காம ஏங்கிட்டு இருந்தவங்க கூட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு மாற்றம், ஒரு துறையிலேருந்து இன்னொரு துறைக்கான மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேலும் கவனத்தோடு செயல்படுறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அடியும் வந்து நீங்கள் முன்னெடுத்து வைக்கிறப்போ கொஞ்சம் கவனத்தை அதிகரிக்கிறதுக்கான வேலை இது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலிடம் சார்ந்த நன்மையும் நல்ல த நல்ல நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யாத வேலைகளை கூட வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் உங்களுக்காக முடிச்சு கொடுத்த அந்த நல்பெயரை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கனால எந்த விஷயத்தை செஞ்சாலும் நம்ம வந்து இந்த கால நேரத்தில் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் தொழில் வியாபாரம் மூலியமாக அதிகமான லாபம் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வேலைக்கு போகிறவங்க தான் வேலையில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறதுக்கு இந்த கால நேரத்தில் அவசியம். இப்படி கண்ணும் கருத்துமாக இருக்கிறப்போ உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் எல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக குறைவாக இருக்குது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இதே போல் வந்து தொடர்ச்சியாக வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.